வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பைலட் பண்ண தப்பால் நடந்ததா, ஏர்கிராஃப்ட் ஓவர்லோடா, ஏர்கிராஃப்டுடைய சர்டிஃபிகேஷன்லாம் இருக்கா, அது மேனுஃபேக்சரர் டிஃபெக்ட் என்று இன்ன வரை யாரும் சொல்லவில்லை. நம்ம எடுத்த உடனே ஏர் இண்டியா பிடிச்சி போட்டு பார்த்துடணுன்ற மாதிரி இருந்தாங்க. நான் வந்து I suspect global war going on between Airbus and Boeing. ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறதுக்காக they always do this.
Around four hundred million dollar insurance aircraft கிராஷுக்கு வழங்கப்படுது. ஸோ இதுல ஸ்கேம் இருக்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இந்த வேல்யூலாம் எங்கேருந்து வந்ததுங்க? இரநூத்தி நாற்பது பேசஞ்சருக்கு இன்சூரன்ஸ் ஹேஸ் டு பே ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் வர வேண்டும் ஒரு பேசஞ்சருக்கு.
சோஷியல் மீடியால ஒருத்தர் வந்துட்டு ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். நான் ஒரு பத்து வருஷமா வெளிநாடு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன், ஏர் இந்தியாவில் மட்டும்தான் வைப்ரேஷன் அதிகமா இருக்கு.
You sit in the middle compartment, you are sitting right on the wing. Aircraft tip ஆகும்போது ஊ, ஊ, ஊன்னு சத்தம் வரும். ஐயோ ஏதோ கழட்டிக்குதுப்பா அப்படிம்பாங்க. Not only the wheels come down, wheels have to be locked also. தொள்ளாயிரம் கோடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். எந்த ஏர்கிராஃப்ட்டுமே ஜீரோ ஸ்நாக்ல அனுப்புறது கஷ்டம். பேசுறவங்க தயவு செஞ்சு ஆத்தென்டிக்காக பேசுங்க. இது வந்து ஒரு ஃபேஷன் சப்ஜெக்ட் இல்லை. நம்ம டிக்கெட் வாங்குறோம் இல்லையா, அது வந்து document of contract. Montreal Convention nineteen ninety nine Government of India signatory, அதனுடைய கண்டிஷன்ஸ் ஆஃப் கேரேஜ் வச்சு வரும். ஏர் பேசஞ்சர் கொடுக்குற கிளைம் வேற, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் மாதிரி கொடுக்குற கிளைம் வேற. நான் சொல்ல போற இந்த கருத்துக்கு நான் பொறுப்பே எடுத்துக்கிறேன். எம்ஆர்எஃப் உடைய சேர்மன் நடிகர் பிரசாந்த் அவருடைய அப்பா தியாகராஜன் செவன் எயிட் செவன் வந்தபோது ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்காக போனோங்கிறதுனால நாங்கள் ஏர்கிராஃப்ட் மாற்றினோம். They cancel the flight. ஏன்னா எங்களுக்கு செவன் எயிட் செவனுடைய கம்ஃபர்ட் வேணும்.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B Sc Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது retired deputy general manager of Air India C Mohan sir. வணக்கம் சார். சார், இப்போ இந்த இன்சூரன்ஸ் பற்றி தொடர்ந்து ஒரு அலிகேஷன்ஸும் சரி, இந்த இன்சூரன்ஸுக்கு வந்துட்டு அதிகமான இன்சூரன்ஸே வந்து இந்த ஏர்கிராஃப்ட் கிராஷுக்கு வழங்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Around four hundred million dollars அந்த மாதிரி வழங்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஸ்கேம் இருக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இதுல ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கிறது. முதல்ல பேசஞ்சர் கிளைம்ஸ். நம்ம டிக்கெட் வாங்குறோம் இல்லையா, நீங்க வந்து நம்மளாம் பார்த்துக்கிறோம் அந்த டிக்கெட் அது ஏதோ ரசீது கொடுத்துருக்காங்க, அது இல்லை, அது வந்து ஒரு டாக்குமெண்ட் ஆஃப் கான்ட்ராக்ட். அந்த டாக்குமெண்ட் ஆஃப் கான்ட்ராக்ட்ல என்னன்னாக்க, பன்னிரெண்டு ஜூன் அன்னைக்கு எக்கானமி கிளாஸில் மதியம் ஒன்றரை மணிக்கு கிளம்பக்கூடிய லண்டன் அகமதாபாத் லண்டன் ஃப்ளைட்டில் உங்களை நான் கூட்டி செல்கிறேன்னு ஒரு ப்ரொவிஷனல் கன்ஃபர்மேஷன் தான் அது. அது சப்ஜெக்ட் திஸ்னு. ஆனால் அதுலேயே உங்களுடைய பயணம் வந்து Montreal Convention nineteen ninety nine air இது இந்தியாவோட signatory, Government of India signatory, அது அதனுடைய கண்டிஷன்ஸ் ஆஃப் கேரேஜை வச்சு வரும் அப்படிங்கிறது வந்து அது கண்டிஷன்ஸ் ஆஃப் கேரேஜ். அது ஒரு பேசஞ்சருக்கு எவ்வளவு, பேக்கேஜுக்கு எவ்வளவு, அதெல்லாம் இருக்கும். இதை தவிர இப்போ நம்ம ஸ்கூட்டர் காருக்கெல்லாம் இது எடுக்கிறோம் இல்லையா, இன்சூரன்ஸ் எடுக்கிறோம் இல்லையா, அந்த இன்சூரன்ஸுக்கு என்ன கவரேஜாக இருக்குது? உங்களுடைய வண்டி plus there something called third party. அந்த தேர்ட் பார்ட்டிங்கிறது யார்? நீங்கள் இல்லை. இந்த ரோட்டில் நீங்கள் போய் யாரையும் அடிச்சிட்டாலோ யாரோ வந்து குறுக்க வந்துட்டாலோ அதனுடைய கான்சிக்வென்ஷியல் எல்லாமே இன்சூரன்ஸ் பார்த்துக்கொள்ளும். இதே நான் வந்து ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு ஏர் இண்டியாவுடைய சேர்மனோ அவருடைய சிஓஓ கேம்பலோ or director of finance finance director யாராவது சொல்லியிருந்தாலும் நான் ஒத்துப்பேன். உடனே நம்ம யூடியூப் பைலட்ஸும் இன்ஜினியர்ஸும் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வேல்யூலாம் எங்கேருந்து வந்ததுங்க? சரி, நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். செவன் எயிட் செவன் அது வாங்கின விலை எவ்வளவு, அதனுடைய இப்போ ப்ரெசன்ட் இது எவ்வளவு?
ஒரு seven hundred crores.
Seven hundred crores, nine hundred crores ஏர்கிராஃப்டுடைய விலை ஒண்டி. அதுக்கப்புறம் இரநூத்தி நாற்பது பேசஞ்சருக்கு நீங்கள் வந்து insurance has to pay as per Montreal Convention. அதனுடைய கிளைம்ஸ் பிரகாரம் ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் வர வேண்டும் ஒரு பேசஞ்சருக்கு. இப்போ நீங்கள் இரநூத்தி நாற்பது பேசஞ்சருக்கு எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். அது அதுக்கப்புறம் அதுக்குள்ளே கார்கோலாம் இருக்குது. நீங்கள் அது அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் யாரும் பார்க்கல.
இதை பற்றி சொன்னது யார் அப்படின்னா ராமசாமி நாராயணன் சொல்லி சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் வந்து ஜென்ரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கிறவர் தான் சொல்லியிருக்காரு சார். இது இந்த ஏவியேஷன் இன்சூரன்ஸ் கிளைம்ங்கிறது இந்தியாவிலே பிக்கஸ்ட் ஒரு கிளைம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து இவர் கொடுத்துருக்க புள்ளி விவரங்கள் எப்படி இருக்குன்னா, என்னுடைய ஏர்கிராஃப்ட் ஹல்லுக்கும் இன்ஜின்ஸுக்கு மட்டும் one twenty five U S million dollars அது மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ வந்து life of passengers and others will be around three fifty million dollars அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதைப்படி பார்க்கும்பொழுது அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய, அந்த உயிரிழந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் அப்படிங்கிறது ஒரு கோடியாக இருக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது?
மான்ட்ரியல் கன்வென்ஷன் பிரகாரம் ஒரு பேசஞ்சருக்கு எஸ்டிஆர் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு dollar. Mean to say Air India chairman is expected to know till the last number. ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லுவார். ஏர்கிராஃப்ட்டும் போயிடுத்து, அதில் இரநூத்தி நாற்பது பேசஞ்சரும் போயிட்டாங்க. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நூறு நூற்றி இருபது அதுக்குள்ளே தான் இருந்திருக்கிறது. இது வந்து குளோபல் இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரி இந்தியா பேஸ்டு கம்பெனிஸ் பண்ணிருப்பாங்க. குளோபல் இன்சூரன்ஸ் இருப்பான், வர இன்சூரன்ஸ் ஆயிரத்தெட்டு காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது அதில். ஆனால் Air India will claim has to be substantiated. அவன் உடனே நாளைக்கு உடனே செக்கை தூக்கி கொடுத்துட மாட்டான். There will be lot of negotiation. இதில் முடியறதுக்கு ஒன் இயர் ஆகும். ஏர் பேசஞ்சர் கொடுக்குற கிளைம் வேறு, ஆன் கிரவுண்ட் நம்ம தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் மாதிரி கொடுக்குற கிளைம் வேறு. நம்ம எடுத்த உடனே ஏர் இண்டியா பிடிச்சி போட்டு பார்த்தோம்ன்ற மாதிரி இருந்தாங்க. நான் வந்து I suspect there's a global war going on between Airbus and Boeing. ஏன்னா இப்போ இந்தியாவில் என்ன ஆயிடுச்சுனாக்கா, தட தட இப்போ நல்ல லேட்டஸ்ட் ஏர்க்ராஃப்ட் ஜென்ரேஷன் வந்துருக்குன்னா முதல்ல அதுக்கு தான் போவாங்க. Both IndiGo and Air India அவங்க அவங்க ப்ளேஸ் பண்ண ஆர்டர்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட் அப்டேட்டட் வெர்ஷன் ஆஃப் ஏரோப்ளேன்ஸில். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறதுக்காக they always do this this corporate war.
So இப்போ இந்த ஏர் இந்தியா வந்து கிராஷுக்கு அப்புறமேலுக்கு இதில் வந்து போகக்கூடிய மக்கள் வந்து அதிகமாக பயப்படுறாங்க. ஸோ இதை பற்றி மக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
பயப்படுறாங்களா இல்லை பயப்படுறாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, நிறைய பேர் வந்து புக் பண்ணுறதுக்கே வந்துட்டு பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை அப்படின்னு யார் சொன்னது? சி, ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல ஒரு இன்ஸ்டன்ஸில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது என்றால் அது என்னது பாது? அது மேனுஃபேக் அது மேனுஃபேக்சரர் டிஃபெக்ட் என்று இன்ன வரை யாரும் சொல்லவில்லை. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னா அதுக்கப்புறம் ஏர் அந்த ஏர்லைனே அந்த அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டை விட்ரா பண்ணுவோம். அந்த ஏர்லைன் அந்த ஏர்கிராஃப்டை விட்ரா பண்ணுவாங்க. Globally it will become a viral. நிச்சயமாக சொல்கிறேன். அதாவது என்னப்பா ஏர் இண்டியாவில் இது மாதிரி நடக்குதாமே அப்படின்னு ஒரு பேச்சு வரும். நான் சொல்ல போகிற இந்த கருத்துக்கு நான் பொறுப்பே எடுத்துக்கிறேன். செவன் எயிட் செவன் வந்தபோது எம்ஆர்எஃப் உடைய சேர்மன் சென்னையில் நடிகர் பிரசாந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா தியாகராஜன், அவர் அவர் ஒரு சினிமா ப்ரொடியூசர் ப்ளஸ் ஆக்டர். அவரே ஒரு அவர் ஏதோ இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்காரு. நான் எங்களோட ஒரு செவன் எயிட் செவன் ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்காக போனோங்கிறதுனால நாங்கள் ஏர்கிராஃப்டை மாற்றினோம். They cancel the flight. ஏன்னா எங்களுக்கு செவன் எயிட் செவனுடைய கம்ஃபர்ட் வேணும்னு. நீங்கள் ஒரு தடவை அந்த ஏரோப்ளைனில் ஃப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் வேறு எந்த ஈக்குவலன்ட் ஃப்ளைட்லையும் நீங்கள் ஃப்ளை பண்ண மாட்டீங்க. சிம்பிள் ரீசன் is அவ்வளோ comfortable. Air India should infuse confidence. அதாவது நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். அது அவங்க வந்து அவங்க அவங்க டாட்டாஸை பொறுத்த வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் அவங்க வந்து they are kings because they own their own advertising company and all. So they should infuse confidence. என்னெல்லாம் பண்ணுகிறோம், நீங்கள் ஏன் ஏர் இண்டியாவில் பயணம் செய்ய வேண்டும், நாங்கள் அதுக்கு என்னெல்லாம் இது பண்ணுறோம், அவங்க பண்ணுவாங்க, பண்ணுவோன்னா பண்ணுவாங்கன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ இதில் பயம் இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து அதில் பயணிச்ச ஒரு பயணி அப்படின்றது நமக்கு வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் வந்துட்டு ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அதனால தான் இந்த கேள்வியே நான் வந்துட்டு நான் ஒரு பத்து வருஷமாக வெளிநாடு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன கமெண்ட் போடுறாரு
அதில் எத்தனையோ விமானங்களில் வந்து நான் பயணம் செஞ்சுருக்கேன். ஆனால் ஏர் இந்தியாவில் மட்டும்தான் வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. தரையிறங்கும் பொழுது அதிகமாக உதறல் இருக்கும். மற்ற விமானங்களில் அது போன உத அது அது மாதிரியான உதறல்கள் எதுவுமே இருக்காது. அது எதனாலன்னு தெரியல. என்னோட பயணிக்கிற பல பயணிகள் ஏர் இந்தியாவில் பயணிக்கும் போது பயப்படுறாங்க அப்படின்னு அவர் மெஸ் போட்டிருக்காரு. ஸோ இதற்கான ஒரு பதில் உங்ககிட்ட இருந்து வந்ததுன்னா நல்லா இருக்கும் சார்.
சார்? நீங்கள் ஏர்கிராஃப்டில் வந்து உங்களோட seating also makes a difference on this இந்த வைப்ரேஷனை பற்றி. இப்போ நீங்கள் ஏர்கிராஃப்டில் ஃபார்வர்ட் ஜோன் இருக்குது. I'm not talking about business class. Business கிளாஸ்ங்கிறது நோஸ்கிட்டே இருக்கும். நான் எக்கானமிக் கம்பார்ட்மெண்ட் இருந்தாலும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க the vibrations will be less. அதே மாதிரி நீங்கள் ரியர் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் your vibrations will be less. ஏன்னா நீங்கள் if you sit in the middle compartment, you are sitting right on the wings. அந்த விங்ஸில் என்ன பண்ணுனாக்க நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் ஃப்ளைட்டில் போயிருக்கீங்களான்னு தெரியல, இந்த ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி சில சில ஃப்ளாப்ஸ் எல்லாம் மேலே, அது பேர் ஃப்ளைட் ஸ்பாயிலர்ஸ்னு பேர். ஏர்கிராஃப்டில் டிப் ஆகும்போது மெதுவாக அவங்க பைலட் கண்ட்ரோல்டாக அந்த ஏர்கிராஃப்டை கீழே கொண்டு வருவார். இப்படி மெதுவாக கரெக்டாக கொண்டு வந்து அப்படி லேண்ட் பண்ணுறதுக்கு போவார். அது லேண்ட் பண்ணும்போது லேண்டிங் ஃப்ளாப்ஸ்னு இருக்கும், ஊன்னு சத்தம் வரும். ஐயோ இதான் கழட்டுக்குதுப்பா அப்படிம்பாங்க. அதுதான் அதுதான் இந்த ஒரு தெனாலி சினிமாவில் இதை பார்த்தால் பயம், அதை பார்த்தால் பயம் அப்படின்ற அந்த அந்த கூட்டம் அது. அந்த அந்த ஃப்ளாப்ஸ் என்ன பண்ணணும், அப்படியே வந்து அவ- அவங்க பைலட்டுடைய கான்ஃபிகரேஷன் ஃபார் லேண்டிங் வரும். அதே சமயத்தில் டக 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 டகன்னு சத்தம் போட்டு டக் அப்படின்னு ஒரு சத்தம் வரும். அது ஏன் அந்த டக்குன்னு சத்தம் வருதுன்னா, not only the wheels come down, the wheels have to be locked also. இது வந்து பைலட்டுக்கு இருக்கிற ஃபீல் ப்ளஸ் காக்பிட்டில் வந்து மூணு க்ரீன் வரும். அந்த அஹ், மூணு க்ரீன் வர்றதுக்கு வந்து காரணம் இந்த நடுப்புற இருக்கிற ஏதோ ஊ- ஊனு சத்தம் போடுதுப்பா. இன்னொருத்தர் வந்து ஐயோ டடடடான்னு சத்தம் கெடுத்து டடடன்னு சத்தம் கேட்கும். ஏன்னா நீங்கள் லேண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க? நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து, அதான் லேண்டிங் ஸ்பீடில் வந்து அப்படியே இதில் வரும், டேப்பரிங்கில் வரும். அப்புறம் வந்து அப்படி தட் இது ஹெலிகாப்டர் மாதிரி மேலே போய் வர்டிக்கல் கிடையாது. ஏர்கிராஃப்ட் வரும்போது அப்படி வந்தோன்னா லேசாக அப்படி ரன்வே தொட்டு கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே இறங்கி வரா மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் வரும். அது மேலே போகல. அது ஆக்சுவலாக அந்த ஏர்கிராஃப்டோட வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியுது, ஏர்கிராஃப்ட் ரன்வே தொட்டு மறுபடியும் மேலே போகுதுன்ற மாதிரி. இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவலுடைய பர்செப்ஷன் சார். நீங்கள் வந்து ஏர்லைன் கம்பெனிட்ட என்ன சத்தம் கேட்கறதுக்குன்னா என்னங்க இது? இது புரியவே இல்லை எனக்கு. Vibrations will be there. நீங்கள் that depends on where you are seated. நான் வந்து செவன் எயிட் செவன் போன போது மூணாவது ட்ரிப்போ நாலாவது ட்ரிப்போ, I asked the crew, நம்ம ஏர்போன் ஆயிட்டோமான்னு, because I was travelling by business class. அதில் இந்த ஏர்போன் ஆனதே தெரியல. Such a smooth take off. அதில் வந்து இதே கிடையாது, அதாவது ஈக்குவலன்ஸே கிடையாது. ஆனால் நீங்கள் எங்கே உட்காருங்கிறத பொறுத்தது, அவ்வளோதான். இதெல்லாம் அதான் சொல்கிறேனே, இத்தனை நாள் அவர் சும்மா இருந்தார். இந்த இந்த சோஷியல் மீடியாவில் போட்ட அந்த பேசஞ்சர் இத்தனை நாளாக சும்மா இருந்தார். இந்த நியூஸ் வந்து ஒரு நம்ம எப்பயுமே நம்மளுடைய லேட்டஸ்ட் இது எப்படின்னாக்கா, ஒரு ட்ரெண்ட் ஆஃப் இதுனாக்கா, இன்றைக்கி whatever the news which is current, whether it is relevant to you or not, அந்த ட்ரெண்டிங் சப்ஜெக்ட்டை நம்ம பேசிடணும். இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ பீப்புள் எல்லாம் எல்லாருமே ஃப்ளைட் சேஃப்டியை பற்றி பேசுவாங்க. எல்லாருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஹோமி பாபா ஆக்சிடென்ட் இன் ஜூரிக்லேருந்து பேசி நேத் டுவெல்த் ஜூன் நடந்ததை பற்றி பேசுவாங்க. Awareness has come, including the airline employees. இப்போ வந்து காக்கா உட்கார பனம்பழம் மாதிரி இப் இனிமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஏர்கிராஃப்ட்டுமே ஜீரோ ஸ்நாக்ல அனுப்புறது கஷ்டம். நான் இப்போ நீங்கள் காரோ மோட்டர் பைக்கோ வச்சுருப்பீங்க, can you confirm it is nil snag? ஏதோ இருக்கும், உங்களோட பிரேக்கிங் எஃபிஷியன்சி இருக்கலாம், ஹார்னில் போகும்போது கொஞ்சம் ஒரு ஹார்ன் வால்யூம் கம்மியான மாதிரி இருக்கே அப்படின்லாம். Those things are permitted for travel தானே, நீங்கள் தானே பார்த்து ஓட்டுறீங்க. சேம் சுச்சுவேஷன் இப்போ நம்மளுக்கு என்ன இந்த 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 வாரம் என்ன கா காமெண்ட் காமனோ அதை பற்றி நம்ம பேசி தீர்த்துடணும். I am very happy awareness is coming. At the same time இந்த பேசினவங்க அவ்வளோ பேரும் நம்பகமாக சொல்லப்படுங்க. அரசியல்வாதிகள்லாம் பார்த்துருக்கீங்களா, டெஃபமேஷன் வந்துருங்கிறதுனால சொன்னார்கள், பேசப்படுகிறது. அஹ், நம்பகமான ரிலையபிள் சோர்சஸ் அதனுடைய தமிழ். இப்படி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பேசுகிறவங்க தயவு செஞ்சு ஆத்தென்டிக்காக பேசுங்க. இது வரக்கூடிய காலங்களில் இன்னொரு ஒன் மந்த்துக்குள்ளே முதல்ல ப்ரைமா ஃபேசி வந்துடும். ஓவர் மெயின்டெனன்ஸ் அதனால் நடந்ததா, பைலட் பண்ண தப்பால் நடந்ததா, ஏர்கிராஃப்ட் ஓவர்லோடா, ஏர்கிராஃப்டுடைய சர்டிஃபிகேஷன்லாம் இருக்கா, இது அவ்வளவும் இருந்தால் முதல் ப்ரைமா ஃபேசி இன்ஃபர்மேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் டீட்டெயில்டு என்கொயரி will come. அதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். நீங்கள் ஃப்ளை பண்ணுறீங்க, ஃப்ளை பண்ணல, ஏர் இண்டியா ஃப்ளை பண்ணுங்க, இல்லை இன்னொரு ஃப்ளை பண்ணல அப்படிங்களா உங்களுடைய choice. Fully respect your sentiments or your own anxiety. என்னை பொறுத்த வரைக்கும் airline is the safest mode of transport. One two, no airline runs for crash. தொள்ளாயிரம் கோடி நான் வந்து நான் டெப்ரிஷியேட்டட் வேல்யூ நான் சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் அது வந்து உங்களுடைய தொள்ளாயிரம் கோடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஏர் இண்டியாவில் ஒர்க் பண்ணேங்கிறதுக்காக அவங்க பண்ண எல்லாமே சரின்னு சொல்ல மாட்டேன். அவங்க இப்பயும் சில தப்பு தவறுகள்லாம் பண்ணுறாங்க. That is not related to flight safety. அவங்களுடைய இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப், அவங்களுடைய the way of handling their employees, அதில் எனக்கு நிறைய மாறுபட்ட ஒப்பீனியனில் கிரிட்டிக்கல் ஒப்பீனியனே இருக்குது. ஆனால் அது வந்து பேசஞ்சரும் பேசஞ்சர் ஏர் ஏர் சேஃப்டியும் அஃபெக்ட் பண்ணவில்லை, பண்ணாது, பண்ணவும் கூடாது.
சார், இப்போ நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக வந்து இந்த ஏர்லைன் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்றப்போ நிறைய கிராஷஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய சேஃப்டி, நிறைய சேஃப் லேண்டிங்ஸும் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் பார்த்ததுலேயே ரொம்ப பெரிய ஒரு ஆக்சிடென்ட்னா என்ன? இதை விட பெருசாக ஏதாவது நடந்திருக்கு?
Accidents is by exception. நான் என்னுடைய முப்பத்தேழு வருஷ சர்வீஸில் நாலோ அஞ்சோ தான் ஆக்சிடென்ட் இன் இந்தியா. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. பாம் எக்ஸ்ப்ளோஷன் நடந்ததுனால பிப்ரவரி ஆர் மார்ச் செவன்ட்டி நைனில் ஒரு ட்ரிவாண்ட்ரம் மெட்ராஸ் மெட்ராஸ் accident, I was personally there. பெங்களூரில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதுக்கு ஏர்பஸ் த்ரீ டுவெண்ட்டி நைன்டீன் நைன்ட்டியில். அப்புறம் எயிட்டி எயிட்டில் ஒரு அகமதாபாத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. I was not there, but I am aware யாரெல்லாம் நடந்தது. அவுரங்காபாத்தில் ஒரு அவுரங்காபாத் ஆக்சிடென்ட் நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் it will be interesting. அவுரங்காபாத்தில் flight வந்து getting airborne Aurangabad to Bombay. அந்த ரோட்டில் ஓட்டின் ஓட்டின் போயிட்டு இருந்த லாரிக்காரன் ஆ பிளேன் வருதுன்னு சொல்லி பிரேக் போட்டு நிறுத்திட்டான். அந்த ஏர்கிராஃப்ட் ஏர்போர்ன் ஆகும்போது அதனுடைய வீலுடைய டிப் டச் தி லாரி. அப்போ லாரியோட ஹைட்டை பாருங்கள், ஏர்கிராஃப்டுடைய அஸ் கிளைட் பாத்தில் வந்தது. இன்னும் அதுக்கப்புறம் அந்த என்ன நம்ம கற்றுக்கொண்ட பாடங்கள் என்னென்னா, ஏர்கிராஃப்டுடைய கிளைட் பாத்தில் நோ ரோடு is allowed. ரோடே கிடையாதுங்க. நீங்கள் அந்த பெரிமீட்டர் வாலை சுற்றி முன்னெல்லாம் இஷ்டத்துக்கு நான் பப்ளிக்கே அந்த இதுக்குள்ளே போயிட்டு இருப்பாங்க. பெரிமீட்டர் வால் அப்படியே வந்து நின்றுட்டு இருப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் ஒரு சில ஃபோட்டோஸ் கூட அங்கே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அதெல்லாம் பெரிமீட்டர் வால்லேருந்து எடுத்தது தான். மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் ஒரு நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் மெட்ராஸில் ஒரு ஏர்போர்ட் ஒரு ஏர்கிராஃப்ட் ரன்வே ஓவர் ஷாட் பண்ணிது. இதில் வந்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ங்கிறது வந்து பெங்களூரில் ஒரு பாதி, நான் நான் இருந்தது போது இருந்தது வந்து ஒன்று கேலிக்கட் ஆக்சிடென்ட், இன்னொன்று வந்து அதெல்லாம் வந்து இன்னொன்று வந்து இப்போ ரீசெண்டாக மங்களூர் அண்ட் கேலிக்கட். இதுதான் இருக்கிறதுலே in in terms of size இதுதான் பிக்கஸ்ட். ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், தயவு செஞ்சு எல்லாருக்கும், இது வந்து ஒரு ஃபேஷன் சப்ஜெக்ட் இல்லை. நான் வந்து ஒரு புது மொபைல் வந்திருக்கிறது, அந்த மொபைலில் இந்த ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு, அந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஃபியர் சைக்கோசிஸை கொண்டு வராதிங்க. நாளைக்கு உங்களுக்கே ஒரு ஒரு நிர்பந்தமோ ஒரு கம்பல்ஷனோ இருந்ததுனாக்க நீங்கள் இதை குறித்து பதில் சொல்ல வேண்டும்னு யாராவது நோட்டீஸ் அனுப்பிச்சாக்க, நான் இப்போ சொன்னதுக்கெல்லாம் நான் ஃபுல்லாக பொறுப்படுத்துக்கிறேன். ஏன்னா what I told you is nothing fact and fact nothing but fact. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.